ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம் பிரம்மாண்ட பூமியை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள் ஏலியன்கள் இருக்கிறதா என ஆய்வு செய்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா விஞ்ஞானிகள் பூமியை போன்ற பெரிய கிரகம் ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சனி கிரகத்தின் அளவை ஒத்த கிரகம் ஒன்றை ராஜஸ்தானில் உள்ள விண்வெளி மையத்தில் ஆய்வுகள் ஈடுபட்டிருந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது பூமியை விட பெரிதாக உள்ளதாக தெரிவித்த விஞ்ஞானிகள் பூமி சூரியனை சுற்றுவதைப் போலவே தற்போது கண்டுபிடித்துள்ள TOI 6038ab கிரகமும் F வகை நட்சத்திரத்தை 5.83 நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வருகிறதாம். அப்படியென்றால் இந்த கிரகத்தில் ஒரு வருடம் என்பது பூமியின் 5.83 நாட்களாக சொல்றாங்க. நமது சூரியனை விட பெரியதாகவும் அதிக வெளிச்சத்தை வெளிப்படுத்துவதாகவும் நட்சத்திரத்தை தான் F வகை நட்சத்திரம் என்று விஞ்ஞானிகள் கூறுறாங்களாம். இந்த கிரகத்தை பூமியுடன் ஒப்பிட்டால் 78.5 மடங்கு நிறை மற்றும் 6.41 மடங்கு எடையும் கொண்டிருக்கிறதாங்க. ஏலியன்கள் இருக்குமா என்பது குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வர்றாங்களாம். ஓகே நாங்கள் அடுத்த ஒரு சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.